உங்க நேம்?
என் பேர் கண்மணி.
ஓகே, உங்க நேம்?
ஆயா.
ஐயா, உங்க நேம்?
மீனா.
மீனா. உங்க நேம்?
காமு.
ஆமாம், ஓகே. எதுக்காக எல்லா இவங்களுக்கு எல்லாருக்குமே அஹ், ஜப்பானா?
இவங்க எல்லாரும் ஜாப்பனீஸ், டோக்கியோலேருந்து வந்திருக்காங்க.
ஜாப் ஓ, எதுக்காக வந்திருக்காங்க அவங்க?
அவங்க எல்லாரும் விஜய் ஃபேன்.
ஓகே, விஜய் ஃபேன்ஸ் விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க எல்லாரும் ஜப்பானீஸ்ல இருந்து, ஓகே, டோக்கியோல இருந்து.
அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஜப்பான்லேருந்து, டோக்கியோலேருந்து.
Okay, super. ஒரு உண்மையாவே ஆச்சரியமா இருக்கு. த- தளபதி வந்து இங்க மட்டும் வந்து தளபதி இல்ல, ஜப்பான் வரைக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு போது ஆச்சரியமா இருக்கு. ஓகே, டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க எல்லாருமே அவங்க அவங்க.
அது எல்லாமே அவளோட ஜாப்பனீஸ் ப்ராடக்ட். இவ வந்து எல்லாமே இதை ஹேண்ட்மேடில் பண்ணியிருக்கா.
ஓகே, சூப்பர்.
எல்லா படமும் பார்த்துருக்கா.
வச்சுக்கோங்க. Okay, super.
நேத்திக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துருக்காங்க.
ஓகே
இவங்க எல்லாமே ஆஹ், விஜயோட தான். இந்த ஸ்ட்ராப்புமே விஜயோட தான்.
ஓகே, முழுக்க முழுக்க ஃபுல்லாவே விஜய்.
இதை ஃபுல்லு ஜனநாயகன், ஜனநாயகனோட வீடியோ ரிலீஸ்க்குமே இதுக்கு போகிறாங்க, மலேசியா போகிறாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் ஆஹ், அந்த படம் பார்க்கறதுக்காக மறுபடியும் ஜான்வரி சிக்ஸ்த் இங்கே வராங்க ஜனநாயகம் பார்க்க.
ஓ, ஜப்பான் போயிட்டு அஹ், ஜ- ஜனநாயகன் ரிலீஸ் அன்னைக்கு இங்க வந்து மறுபடியும் பார்க்க வராங்க.
இல்லை இல்லை, மலேசியா போய் ஆடியோ லான்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆஹ், ஜனநாயகம் பார்க்க வராங்க.
ஓ, Okay, super.